அனைவருக்கும் வணக்கம். தமிழிலிருந்து 25 கேள்வி பதில்கள் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை என பாடியவர்? ஆன்சர் சி பாரதிதாசனார். திருத்தக்க தேவரோட காலம் 10ஆம் நூற்றாண்டு. Answer B. அடுத்து பொறுத்துக. தூரத்து ஒளி முத்தழகர், நண்பன் ஓவியர், கொடைக்குணம் கழனியூரன், தமிழர் மாவீரன் அண்ணா. Answer A. எந்த ஆண்டு மதுரையில் நான்காம் தமிழ்ச் சங்கம் நிறுவப்பட்டது? ஆன்சர் பி 1901. பூக்களில் சிறந்த பூ பருத்திப்பூ என கூறியவர்? Answer C Thiruvika. அடுத்து பொறுத்துக. காஞ்சி பட்டாடைகள், உறையூர் கண்டாங்கி சேலைகள், சென்னிமலை போர்வைகள், மதுரை சுங்கடி புடவைகள். Answer C. அடுத்து அப்பம் தின், காய்கறி அரி, நார் கிளி, கலை பரி. Answer B. அடுத்து போருக்கு புறப்படுவதற்கு முன் அரசர் வீரர்களுக்கு அளிக்கும் பெருவிருந்து பெருஞ்சோறு அளித்தல். Answer D. Trichy கோட்டையிலுள்ள சிற்பங்கள் எக்காலத்தவருடையது? பல்லவர் காலம். கீழ்கண்ட கூற்றுகளுடன் தொடர்புடையவர் யார்? வரதன் எனும் இயற்பெயர் கொண்டவர். திருவரங்க கோவில் மடைப்பள்ளியில் பணிபுரிந்தவர். வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறியவர். ஆன்சர் சி காளமேக புலவர். கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவென்று உலக கலைமடந்தை ஓதுகிறாள். இவ்வரிகளில் கோடிட்ட வார்த்தை யாரை குறிக்கிறது? கலைமடந்தை இது யாரை குறிக்கிறது அப்படின்னா கலைமகள். Answer C. பெர்னௌலிஸ் எண்கள் என்னும் கட்டுரையின் ஆசிரியர் ராமானுஜர். அழகு கலைகள் எத்தனை வகைப்படும்னா 5 வகைப்படும். 1911ஆம் ஆண்டு மேரி கியூரிக்கு எத்துறைக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டதுன்னா வேதியியல். கலைகளின் புகலிடம் என அழைக்கப்படும் கோயில் எதுனா ஐராதீஸ்வரர் கோவில். தேசிய ஒருமைப்பாட்டு நாள் நவம்பர் 19. உலக புத்தக நாள் ஏப்ரல் 23. பாம்பினை பற்றி ஆட்டாதே உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே. இவ்வரிகளுக்கு உரியவர் யாருன்னா கடுவெளி சித்தர். ஆன்மீகம் அரசியல் இவ்விரண்டையும் தம்மிரு கண்களாக கொண்டவர். ஆன்சர் ஏ தேவர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என கூறியவர் பெரியார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நாலடியார்.
பொருள் தருக. சேய் அப்படிங்கிறது செய், தொலைவுங்கிறது வயல். Answer C. சங்க நூல்கள் எனப்படுபவை பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண் மேல்கணக்கு. Answer D. ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தமென்போம் இவ்வரிகளுக்கு சொந்தமானவர்? Answer B Bharathi. முன்பனி காலத்திற்கான தமிழ் மாதங்கள்? ஆன்சர் பி மார்கழி, தை. tnpscக்கு தேவையான அனைத்து கேள்வி பதில்களும் உங்களுக்காக தினம் தினம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.